Hi friends, Christmas சீக்கிரம் வரப்போகுது. ஸோ கிட்ஸுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் plum cake தான் இந்த வீடியோவில் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால இதில் ஆல்கஹாலில் எதுவுமே சேர்க்காம நம்ம வந்து plum cake எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கிறிஸ்மஸ்க்கு நீங்கள் கடைகளில் கேக் வாங்காமல் வீட்டிலையே ஈஸியாக அண்ட் டேஸ்டியாக எப்படி வந்து plum cake செய்கிறது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ஆல்கஹால்லாம் எதுவுமே சேர்க்காம நம்ம செய்கிறதுனால குழந்தைங்களுக்கு இதை தாராளமாக கொடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக அதை சேவ் பண்ணி வச்சுட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ அந்த plum கேக்கை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல நான் வந்து ஆரஞ்சு பழம் எடுத்திருக்கேன். ஒரு பழம் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். ஸோ இதை ரெண்டாக கட் பண்ணி இதில் இருக்க ஜூஸை மட்டும் நம்ம வந்து வெளியில் எடுத்துடலாம். நீங்கள் இதை கட் பண்ணி இதிலிருந்து பிழிஞ்சு நம்ம ஜூஸ் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தோல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் மிக்சியில் போட்டு கூட அரைச்சிட்டு நீங்கள் வடிகட்டிட்டு அந்த ஜூஸ் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஆரஞ்சு பழம் கிடைக்கல அப்படின்னா கடைகளில் இருக்க ஜூஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ ஜூஸ் வந்து பிழிஞ்சாச்சு. இப்போ இதை நம்ம வடிகட்டிக்கலாம். ஏன்னா அதோட பல்ப்லாம் அதில் கிடக்குது இல்லையா, அதனால் அதை வந்து வடிகட்டிடலாம். ஸோ இப்போ நான் வந்து வடிகட்டி ஜூஸ் எடுத்துட்டேன். அடுத்து ஒரு மிக்சிங் பவுல் வச்சுக்கோங்க. இந்த மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்க ஆரஞ்சு ஜூஸை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே நான் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பாதாம் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ உங்களுக்கு எவ்வளவு நட்ஸ் வேணுமோ அந்த அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பாதாம் வந்து கால் கப் சேர்த்துருக்கேன். இது கூடவே பொடியாக கட் பண்ணின முந்திரி கால் கப்பு. இது கூடவே பார்த்திங்கன்னா பிஸ்தா வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூடவே டூட்டி ஃப்ரூட்டி வந்து சேர்த்துக்கோங்க. நான் எனக்கு ஆரஞ்சு, ரெட்டு அண்ட் க்ரீனு, எல்லோன்னு எல்லா கலர்லேயும் எடுத்திருக்கேன். ஸோ டூட்டி ஃப்ரூட்டி ஒரு அரை கப் அளவுக்கு. இது கூடவே பார்த்திங்கன்னா செரி வந்து நான் பொடியாக கட் பண்ணிவிட்டு அரை கப் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூடவே உலர் திராட்சை இருக்குது பாருங்கள். அது வந்து கருப்பு கலர் அண்ட் கோல்டன் கலர் ரெண்டுமே சேர்த்து நான் ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஆரஞ்சு ஜூஸ் வந்து நல்லா வந்து கீழே தங்கி இருக்கும். ஸோ அதெல்லாம் ஸ்பூன் வச்சு மேலே எடுத்து விட்டிங்கன்னா இந்த நட்ஸில் எல்லாத்துலேயுமே வந்து ஆரஞ்சு ஜூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆயிரும். ஸோ அப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா ஊறி வரதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இது போல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு டைம் இருந்தால் ரெண்டு டு மூணு மணி நேரம் கூட தாராளமாக ஊற வச்சுக்கோங்க. அப்படி டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒன் ஹவர் நல்லா ஊற வச்சுட்டு கேக் செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஃப்ரூட்ஸ் வந்து ஒன் ஹவர் நல்லா வந்து ஊறிடுச்சு. இது இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் பட்டை கிராம்பு சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். ஏன்னா plum கேக்குக்கு வந்து அந்த பட்டை கிராம்பு சேர்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக பட்டை கிராம்பு கண்டிப்பாக சேர்க்கணும். ஸோ மிக்சி ஜார் சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. கூடவே நாலஞ்சு கிராம்பும் சேர்த்துக்கோங்க. இதை அரைக்கிறதுக்காக இது கூட நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சுகர் வந்து சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் இடிக்கிற கல் வச்சுருந்தீங்கன்னா அந்த கல்லில் போட்டு கூட நீங்கள் இடித்து பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அது இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரத்தில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நீங்கள் வந்து சர்க்கரை நல்லா வந்து கரையிற வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம கேரமல் சிரப் வந்து செய்ய போகிறோம். ஸோ அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சிங்கன்னா நல்லா சர்க்கரை வந்து கரைஞ்சிட்டு நமக்கு வந்து அந்த தேன் கலர் வரும் பாருங்கள், நல்லா கோல்டன் கலரில் வரும். ஸோ அந்த ஸ்டேஜ் வரைக்குமே நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு சர்க்கரையை வந்து நல்லா மெல்ட் பண்ணிடுங்க. பாருங்கள், இப்போ சர்க்கரை நல்லா வந்து கரைஞ்சிடுச்சு. நல்லா ஒரு கோல்டன் கலரில் இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டோம் அப்படின்னா இன்னும் நல்லா டார்க் கலரில் கிடைக்கும். ஸோ இன்னும் ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் நல்லா வந்து குக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து சுகர் சிரப் ரெடி ஆகணும். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. வச்சுட்டு இன்னொரு ஸ்டவ்வில் வந்து சுடு தண்ணி வந்து நல்லா கொதிக்க காய வச்சுக்கோங்க. நல்லா சூடு பண்ணிவிட்டு அந்த தண்ணியை வந்து இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது போல் தெறிக்கிறது போல் இருக்கும், ஆனால் வெளியில் வராது. ஏன்னா நம்ம உயரமான பாத்திரம் வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் இது வெளியில் வராது. ஸோ கவனமாக பயம் இல்லாமல் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து ஒரு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து கலந்து விட்டிங்கன்னா அந்த கேரமல் சுகர் வந்து நல்லா வந்து கரைஞ்சி நமக்கு தண்ணி மாதிரி கிடைக்கும், சிரப் மாதிரி கிடைக்கும். ஸோ லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. இப்போ நல்லா கரைஞ்சி நமக்கு வந்து சிரப் மாதிரி கிடச்சிருச்சு இல்லையா. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சுகர் சிரப்பை முழுமையாக ஆற விட்டுடுங்க. இப்போது நம்ம கேக் வந்து எதில் பேக் பண்ண போகிறோமோ அந்த ட்ரேயில் வந்து நம்ம வந்து பட்டர் ஷீட் போட்டு ரெடியாக வச்சுக்கலாம். நம்ம வந்து பேட்டர் ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா அதை உடனே வந்து நம்ம பேக் பண்ண ஆரம்பிச்சிடணும். ரொம்ப நேரம் வந்து சோக் பண்ண விட்டுடக்கூடாது. ஸோ அதனால் கேக் ட்ரேவை ஃபஸ்ட்டே வந்து ரெடி பண்ணி வச்சுடுங்க. இந்த மாதிரி கேக் ட்ரே எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கேக் ட்ரேயில் வேணாலும் நீங்கள் பேக் பண்ணிக்கலாம். அந்த கேக் ட்ரேக்குள்ளே ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு நல்லா வந்து எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. ஆயில் வந்து எல்லா பக்கமும் அப்ளை பண்ணிவிட்டு உள்ளே வந்து பட்டர் ஷீட் போட்டுக்கோங்க. அதே போல் இந்த மாதிரி கேக் ட்ரே ஃபுல்லாக நீங்கள் வந்து பட்டர் ஷீட்டை அப்ளை பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ பட்டர் ஷீட் ஃபுல்லாக போட்டு கேக் ட்ரே ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுடுங்க. வந்து நான் ஒரு குக்கரில் தான் இன்றைக்கி கேக் வந்து பேக் பண்ண போகிறேன். ஸோ வீட்டில் வேஸ்ட்டாக இருக்க குக்கர் ஏதாவது எடுத்துக்கோங்க. ரொம்ப பழைய குக்கராக இருக்கும், அதை யூஸ் பண்ண மாட்டோம். அந்த மாதிரி குக்கர் எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சு அதுக்குள்ளே ஒரு ஸ்டாண்டு இல்லாட்டி ஸ்டாண்டு இல்லைன்னா மூடி இந்த மாதிரி போட்டு குக்கரை வந்து மூடி போட்டு விட்டுடுங்க. ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. அது ப்ரீ ஹீட் ஆகிற டைமில் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. மிக்சிங் பவுலில் கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. கூடவே கால் கப் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ரெண்டையும் முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. எண்ணெயும் பாலும் நல்லா மிக்ஸ் ஆனால் நல்லா ஒரு க்ரீம் மாதிரி நமக்கு தெரியும் பார்க்குறதுக்கு. ஸோ அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ வந்து நல்லா க்ரீமி கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. ஸோ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஸோ இந்த அளவு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. அதாவது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் ஒரு சல்லடை எடுத்துக்கோங்க. அந்த ஜல்லடையில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பட்டை கிராம்பு பவுடரை சேர்த்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து இதை வந்து நல்லா ஜலிச்சு விட்டுடுங்க. இது கூடவே நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடரும் சலிச்சு எடுத்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு விஸ்க் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரே டைரெக்ஷனில் மிக்ஸ் பண்ணுங்கள், மாற்றி மாற்றி மிக்ஸ் பண்ணாதீங்க. கேக் பார்த்திங்கன்னா ஹார்ட் ஆயிரும். ஸோ இதுலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதை ஷூட் பண்ண மறந்துட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சுகர் சிரப்பை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சுகர் சிரப் சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணும்பொழுது இந்த அளவு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ஸோ இப்போ வந்து நம்ம ஊற வச்சு வச்சுருந்த நட்ஸ் எல்லாம் இதில் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு மணி நேரம் நல்லா வந்து ஊறிடுச்சு. இப்போ இந்த நட்ஸ் எல்லாம் இந்த கேக் பேட்டரில் நம்ம சேர்த்துக்கலாம். அந்த ஜூஸோடவே சேர்த்துக்கோங்க. நம்ம ஆரஞ்சு ஜூஸ் வந்து இதில் சேர்த்துருந்தோம் இல்லையா, அந்த ஜூஸ் கொஞ்சம் கீழே தங்கியிருக்கும். அந்த ஜூஸோடவே நீங்கள் வந்து நட்ஸ் எல்லாமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணும் பொழுது இந்த நட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த விஸ்குக்குள்ளே வந்து மாட்டிக்கிது. ஸோ நீங்கள் ஒரு பேச்சுலா வச்சுருந்தீங்கன்னா அதை வச்சு கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த கேக் பேட்டரை உடனே கேக் ட்ரேயில் மாற்றிடுங்க. கேக் பேட்டரை சோக் பண்ண விட்டுடக்கூடாது. நம்ம ரெடி பண்ண உடனே கேக் ட்ரேயில் மாற்றிக்கோங்க. கேக் ட்ரேயில் நல்லா மாற்றிட்டு இதை வந்து டேப் பண்ணிக்கோங்க. நல்லா டேப் பண்ணி விடுங்க. அப்போ தான் உள்ளே ஏர் பபிள்ஸ் இருந்தால் அது ரிலீஸ் ஆகும். அப்படி இல்லைன்னா கேக்குள்ளே பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஹோல்ஸ் ஹோல்ஸாக தெரியும். ஸோ நல்லா டேப் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் ஏர் பபிள்ஸ் ரிலீஸ் ஆகி நல்லா கேக் வந்து நமக்கு நல்லா ஃப்ளஃபியாக கிடைக்கும். ஸோ இது போல் நல்லா வந்து டேப் பண்ணிக்கோங்க. டேப் பண்ணிவிட்டு கேக் மேலே டெக்கரேஷனுக்காக நான் வந்து கொஞ்சம் நட்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கிறேன். கேக் மேலே அங்கங்கே செரி வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்னெல்லாம் விருப்பமோ அதெல்லாம் போட்டுக்கோங்க. நான் வந்து இப்போதைக்கு செரி மட்டும் வச்சுருக்கேன். இப்போ வந்து பத்து நிமிஷமாக ப்ரீ ஹீட்டான குக்கர் வந்து ரெடியாக இருக்குது. குக்கருக்குள்ளே இந்த மாதிரி மூடி போட்டு தான் நீங்கள் வந்து பத்து நிமிஷம் வந்து ப்ரீ ஹீட் பண்ணணும். ஸ்டாண்ட் ஆர் மூடி எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போது ப்ரீ ஹீட் பண்ண இந்த குக்கருக்குள்ளே அந்த கேக் ட்ரேவை அழகாக வச்சுடுங்க. குக்கர் ஓரங்களில் படாத அளவுக்கு கேக் ட்ரேவை வந்து கொஞ்சம் கேப் விட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் ஈவனாக குக் ஆகும். இதுக்கு மேலே உங்களுக்கு என்னென்ன நட்ஸ் வைக்க விருப்பமோ அதெல்லாம் நீங்கள் வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் முந்திரி, பாதாம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கருப்பு உலர் திராட்சை, அதுக்கப்புறம் கோல்டன் கலர் திராட்சை நான் கொஞ்சம் மேலே டெக்கரேஷனுக்காக வச்சுருக்கேன்.
ஸோ இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ வந்து குக்கர் மூடி போட்டு முப்பத்தி அஞ்சு டு நாற்பத்தி அஞ்சு நிமிஷம் நல்லா பேக் பண்ணி எடுத்துக்கோங்க லோ ஃப்ளேமில். ஸோ ஒரு நாற்பத்தி அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் குக்கர் ஓப்பன் பண்ணி கேக் வெந்திருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கேக் வேகலை அப்படின்னா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு பேக் பண்ணிங்கன்னா நல்லாவே கேக் வெந்து வந்திருக்கும். இப்போ பாருங்கள், எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி அஞ்சு டு ஐம்பது நிமிஷம் கேக் வேக டைம் எடுத்துச்சு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி டைம் எடுக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு கேக் வந்து பேக் பண்ணிக்கோங்க. இப்போ சூப்பராக கேக் வந்துருச்சு. இதை நல்லா ஆற விட்டுடலாம். கம்ப்ளீட்டாக ஆறட்டும்.
பாருங்கள், இப்போ நான் வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நான் குத்தி பார்க்குறேன் கேக் வெந்திருக்கான்னு. கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. சூப்பராக கேக் வந்து பேக் ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை முழுமையாக ஆற விட்டுடுங்க. இப்போ முழுமையாக ஆறிடுச்சு. நம்ம கேக் வந்து வெளியில் எடுத்துடலாம். இப்போ பட்டர் ஷீட்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு கட் பண்ணி சர்வ் பண்ண வேண்டியதான். ரொம்ப ரொம்ப டேஸ்டி அண்ட் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த கிறிஸ்மஸ்க்கு நீங்கள் இந்த plum கேக்கை செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு தாராளமாக இதை கொடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.